எனக்கு சாப்பாடு வேண்டாம், வீட்டு சாப்பாடு தான் எனக்கு வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது சிறைச்சாலையிலே இருந்து கொண்டு இந்த deshabandu tennakoon பிடிவாதம் பிடித்து வருவதாக இப்போது சிறை காவல் அதிகாரிகள் இப்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு deshabandu tennakoon தொடர்பாக மிக முக்கியமான ஆதாரங்களை இப்போது சிஐடி மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக விரைவில் இன்னும் ஒரு சிக்கல் ஏற்படலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் இந்த இரவு விடுதி நிகழ்வுகளுக்கு சென்றிருந்த Yoshitha RAjapaksa அவரோடு சென்ற குழுவினர் அங்கிருந்த காவல் கடமையில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது கடுமையாக தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயம் சார்ந்து யோசித ராஜபக்சவும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம் அல்லது கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் போது தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த மாத்தறையினுடைய தெய்வேந்திர முனை பகுதியிலே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 22 பேர் வரையிலே உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த deshabandu tennakoon இப்போது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். சிறையிலே இருந்து கொண்டு எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சிறை சாப்பாடு சாப்பிட மாட்டேன் என்றும், எனக்கு வீட்டு சாப்பாடு தான் வேண்டும், நான் வீட்டிலே இருந்து சாப்பாடு எடுக்கப் போகின்றேன் என்ற அடிப்படையிலே இப்போது deshabandu tennakoon பிடிவாதம் பிடித்து வருகின்றாராம் என்ற அடிப்படையிலே செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு அவர் உணவு தவிர்ப்பிலும் ஈடுபட்டு வருவதாகவும், வீட்டு சாப்பாடு தரும் வரை நான் சாப்பிட மாட்டேன் என்றும் அவர் சிறுபிள்ளைத்தனம் செய்து வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற போதுதான் சிறை காவல் அதிகாரிகளும் வீட்டிலே இருந்து அவர் சாப்பாடு எடுப்பதற்கு அவருக்கு ஏதும் தேவை இருப்பின் அது சார்ந்து நியாயப்படுத்தும்படி கேட்டிருக்கின்றார்கள் deshabandu தென்னக்கோனிடம். எனவே மிக விரைவிலே அவருக்கு வீட்டிலிருந்து சாப்பாடு எடுத்து கொடுக்கப்படும் என்றும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு அவரை பிரத்யேகமாக அதிக பாதுகாப்பு வழங்கப்பட்ட சிறையிலே இப்போது அவரை மாற்றியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. தும்பறை சிறைச்சாலையிலே அவர் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த deshabandu tennakoon தொடர்பாக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மிக தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் இன்னும் ஒரு வழக்கு சார்ந்து என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போது deshabandu tennakoon கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த W15 தனியார் தங்குமிட விடுதி மீது 2023 தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டார் என்றும், அதற்காக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை பயன்படுத்தினார் என்றும், இதன் போது ஒருவர் கொல்லப்பட்டார் என்பதும் தான் இப்போது அவர் சிறையிலே இருப்பதற்கு காரணம். ஆனால் இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது இந்த சிஐடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இந்த சோதனைகளை, அதாவது deshabandu tennakoon தலைமறைவு ஆகிவிட்டார், எனவே அவர் சார்ந்த சோதனைகளை மேற்கொள்வதற்காக அவருடைய வீடுகளை சோதனை செய்திருந்தார்கள். 2 வீடுகள் இருக்கின்றதாம். அதில் அவருடைய வீடு ஒன்றை பொகவந்தராத பகுதியில் இருக்கிற வீடு ஒன்றை சோதனை செய்கின்ற போது அங்கே பல வெளிநாட்டு மதுபானங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 800 வரையிலான மதுபானங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய வீடு ஒரு வடிசாலை போன்று செயற்பட்டதாகத்தான் ஆனந்த விஜயபால குற்றம் சுமத்துகின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். அது மாத்திரமல்லாமல் இந்த போலீஸ் அதிகாரிக்கு பல அன்பளிப்புகளும் பரிசில்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே எப்படி வழங்கப்பட்டிருந்தால் அவர் ஏதோ ஒரு முறைகேடோ மோசடி செய்திருக்கின்றார் என்பதுதான் வெளிச்சத்துக்கு வருகின்ற அடிப்படையில் இப்போது தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது மாத்திரமல்லாமல் இவர் சொத்துக்களை பெற்றுக் கொள்கின்ற போது ஏதும் முறைகேடுகள் மோசடிகள் செய்திருக்கின்றாரா என்ற கோணத்திலும் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போதுதான் இவர் பல சொத்துக்களை பெற்றிருக்கின்றார், ஆனால் ஒன்றுமே இவருடைய பெயரிலே பதிவு செய்யப்படவில்லை, கொஞ்சம் சிந்தித்து இவர் செயற்பட்டிருக்கின்றார் என்பதுதான் வெளிச்சத்துக்கு வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. எனவே அதிலே ஏதும் முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றதா, ஏதாவது ஒரு இடத்திலே இவர் சிக்குவாரா என்பதைத்தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த deshabandu tennakoon பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கின்றார். அதாவது பதில் போலீஸ் மா அதிபராக இப்போதும் இந்த போலீஸ் கடமைகளை செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கின்றவர். ஆனால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரிலே தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவரை போலீஸ் திணைக்களம் கூட பதில் போலீஸ் மா பதவியில் இருந்து நீக்க முடியாதாம். காரணம், ஜனாதிபதியினுடைய நேரடி உத்தரவின் பேரிலே கொண்டு வரப்பட்டவர். எனவே இவரை நீக்க வேண்டுமாக இருந்தால் பாராளுமன்றத்துக்குள்ளே இவரை இடைநீக்கல் பத்திரம் தாக்கல் செய்துதான் இவரை இந்த பதில் போலீஸ் மா பதவியிலிருந்து நீக்க முடியும் என்ற அடிப்படையிலே தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே அதற்காகத்தான் இப்போது தீவிரம் காட்டி வருவதாகவும் இவருடைய கடமையைத்தான் இப்போது இந்த வீரசூரிய அவர்கள், சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற வீரசூரிய அவர்களும் செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மேலும் பல வழக்குகளை இப்போது மோப்பம் முடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள். அப்படி இருக்கின்ற போதுதான் Yoshitha RAjapaksa என்றால் இப்போது சர்ச்சைகளுக்கு பெயர் போனவராகவே இருக்கின்றார். ஏற்கனவே ஒரு வழக்கு சார்ந்தவர் கைது செய்யப்பட்டு பிணையிலே தான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது சொத்து மோசடி, அதாவது மோசடியாக காணிகளை பெற்றுக்கொண்டார் என்ற அடிப்படையிலும் இவருடைய வங்கி கணக்கிலும் இவருடைய பாட்டியாரான டெய்சி பராட் அவர்களுடைய வங்கி கணக்கிலும் கிட்டத்தட்ட 50 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றிருக்கின்றது இந்த மோசடி காணிகளை பெற்றுக்கொள்வதற்கு என்ற அடிப்படையிலே தான் இப்போது அவர் அந்த வழக்கிலே சிக்கி அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் மேலும் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கின்ற யோஷித ராஜபக்சவுக்கு நேற்றைய தினம் நள்ளிரவிலே இந்த இரவு விடுதி, அதாவது கிளப் அல்லது பப் என்று சொல்வார்கள், அந்த இரவு விடுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். இவரும் இவருடைய மனைவியும் நிதிஷா ஜெயசேகர மற்றும் இவரோடு சேர்ந்து மேலும் 8 பேர் சென்றிருக்கிறார்கள். அப்படி செல்கின்ற போது அந்த விடுதிக்குள்ளே செல்வதற்கு கைப்பட்டி தேவை, கையிலே அணிய வேண்டிய பட்டி தேவைப்படுமாம். அதிலே ஒருவருக்கு அந்த கைப்பட்டி இல்லாதன் காரணமாக அங்கே காவல் கடமையிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்கள் அவரை தடுத்திருக்கின்றார்கள். அப்படி தடுக்கின்ற போது யோஷித ராஜபக்சவோடு வந்த ஏனையவர்கள் அந்த காவல் உத்தியோகத்தரை கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். அவர் தாக்குதலுக்கு இலக்கானவர் தலையிலும் முதுகிலும் பலத்த காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனாலும் இந்த இடத்திலே Yoshitha RAjapaksa ஈடுபட்டாரா என்றால் நிச்சயமாக இல்லை. காரணம், அதிலே வந்திருக்கின்ற சிசிடிவி காணொலிகளை பார்க்கின்ற போது Yoshitha RAjapaksa பிரச்சனை ஏற்பட போகின்றது, காவல் அதிகாரி தடுக்கின்றார், காவல் கடமையில் ஈடுபட்டிருக்கின்ற நபர் தடுக்கின்றார் என்றவுடன் அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகின்ற காட்சிகள், அதாவது தன்னுடைய வாகனத்தில் ஏறி வீடு செல்கின்ற காட்சிகள் பதிவாகி இருக்கின்றது. இந்த இந்த பிரச்சனையில் ஈடுபடுவதற்கு முயற்சித்தவர்களை Yoshitha RAjapaksa மனைவி தடுக்க முயற்சித்த போதும் அவர்கள் அதையும் மீறித்தான் அந்த காவல் கடமையில் ஈடுபட்டிருந்தவர்களை தாக்கி இருக்கின்றார்கள். பின்னர் Yoshitha RAjapaksa மனைவியும் வெளியேறி சென்றிருக்கின்றனர். எனவே அவர்கள் இருவரும் வெளியேறிவிட்டார்கள். யோஷித ராஜபக்சவும் இந்த பிரச்சனையில் ஈடுபடவில்லை, மனைவியும் ஈடுபடவில்லை. ஆனால் அவர்களோடு வந்த அந்த 8 பேர் அடங்கிய குழு இந்த பிரச்சனையை செய்திருக்கிறார்கள், இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த காவல் கடமையில் ஈடுபட்டிருந்தவர் அந்த தனியார் தங்குமிட விடுதி அல்லது இரவு விடுதியிலே காவல் கடமையில் ஈடுபட்டிருந்தவர் மீது கடுமையாக தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இப்போது அந்த விடயமானது கொம்பனி தெரு போலீசாருக்கு மாற்றப்பட்டு இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அதிலே அந்த 8 பேரும் இப்போது தப்பி இந்த தலைமறைவாகி இருக்கின்றார்கள், தங்களுடைய இடங்களை விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்னும் 8 பேர் தலைமறைவா என்ற கோணத்திலே இப்போது சிந்திக்க தோன்றுகின்றது. காரணம், செவ்வந்தி தலைமறைவு, அதே போன்று இந்த deshabandu tennakoon தலைமறைவாகி இருந்து இப்போது கூடி வந்துவிட்டார். ஆனால் இப்போது இந்த யோஷித ராஜபக்சோடு வந்த 8 பேரும் தலைமறைவா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போதுதான் சில சமூக வலைத்தளங்கள், தென்னிலங்கை சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போது இந்த வழக்கு சார்ந்து அல்லது இந்த விடயம் சார்ந்து ஒருவேளை யோஷித ராஜபக்சவும் அவருடைய மனைவியான நிதிஷா ஜெயசேகரவும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம் என்ற அடிப்படையில் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். ஆனால் இந்த விடயத்திலே யோஷித ராஜபக்சவுக்கும் அவருடைய மனைவியான நிதிஷாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது அந்த காணொலிகளை பார்க்கின்ற போது தெரிய வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. மாறாக அவர்களோடு வந்த ஏனைய 8 பேரும் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அதோடு இந்த மாத்தறையினுடைய தெய்வேந்திர முனை பகுதியிலே நேற்றைய தினம் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருந்த தெய்வேந்திர முனையினுடைய விஷ்ணு கோவிலுக்கு முன்பாக, ஸ்ரீ விஷ்ணு கோவிலுக்கு முன்பாக இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே 2 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டது அல்லது இதனுடைய தலையான சூத்திரதாரி யார் என்று பார்க்கின்ற போது இந்த துபாயிலே தலைமறைவாகி இருக்கின்ற பலே மல்லி அல்லது கிரைம் காட் என்று சொல்லப்படுகின்ற பலே மல்லி என்ற பாதாள உலகக்குழு செயற்பாட்டாளர் தான் இதன் பின்புலத்திலே இருந்ததாகவும் இதிலே கொல்லப்பட்ட அந்த 2 பேருடைய குடும்பத்தையும் தான் தீர்த்து கட்டுவேன் என்று தொலைபேசியிலும் அவர் சொல்லியிருந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயம், அதாவது தன்னுடைய நண்பரினுடைய பிறந்த நாள் வீட்டிற்கு சென்றுவிட்டு நள்ளிரவிலே அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு வாகனம் பின்தொடர்ந்து வந்து அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. பின்னர் அவர்கள் விழுந்த பின்னர் T56 ரக துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகம் தொடர்பாக ஒரு பெண் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு இதனுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி துபாயிலே மறைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரு கேள்வி எழுகின்றது, இலங்கையிலே நடக்கின்ற பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளின் பின்னால் துபாயிலும் சரி, கட்டாரிலும் சரி, அபுதாபியிலும் பதுங்கி இருக்கின்றவர்கள் தான் காரணம் என்றால் இந்த மத்திய கிழக்கு, அதாவது இந்த ஐக்கிய அரபு ராச்சியம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது, இந்த நாடு என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்ற கேள்வி எழுகின்றது. காரணம், அத்தனை குற்றச்செயல்களோடு தொடர்புடையவர்களும் இந்த ஐக்கிய அரபு ராச்சியத்திலே தான் தலைமறைவாகி இருக்கின்றார்கள். இந்த கட்டார், துபாய் போன்ற பகுதிகளிலே தான் தலைமறைவாகி இருக்கின்றார்கள். எனவே இதற்கு அதாவது சர்வதேச ஊடகங்கள் வரையிலே செல்கின்ற செய்திகள் இந்த ஐக்கிய அரபு ராச்சிய நாட்டிற்கு தெரியாமல் இருக்குமா? தங்களுடைய நாட்டிற்குள்ளே பதுங்கி இருப்பவர்களை அவர்கள் பிடித்து இலங்கையிடம் ஒப்படைக்க முடியாமல் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த குற்றச்செயல்களுக்கு தொடர்புடையவர்களுக்கு உதவி செய்கின்றதா இந்த ஐக்கிய அரபு ராச்சியம் என்ற கோணத்திலும் இப்போது சிந்திக்க தோன்றுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த வருடம் கிட்டத்தட்ட இன்னும் 3 மாதங்கள் முடியவில்லை, துப்பாக்கிச்சூடு 26 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களிலே 22 மரணங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. மிக மிக முக்கியமான விடயம். அப்படி என்று பார்த்தால் மாத கணக்கிலே வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வருடத்திற்குள்ளே 365 பேர் செத்து விடுவார்கள் போல் இருக்கின்றது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களினால். அந்த அளவுக்கு இருக்கின்றது இலங்கையினுடைய பாதுகாப்பு. உண்மையிலே இது இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், வெறுமனே 3 மாதங்கள் இன்னும் முடியவில்லை. அப்படி இருக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்கள் என்று வைத்தாலும் 22 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், 26 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் 22 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இது இலங்கை அரசாங்கத்தை நிச்சயமாக தேசிய பாதுகாப்பு சார்ந்தும் சட்ட ஒழுங்கு சார்ந்தும் பாதிக்க போகின்றது. இதை இப்படியே இவர்கள் விட்டுக் கொண்டிருந்தார்கள் அல்லது இப்படியே இந்த அரசாங்கம் இந்த விடயங்கள், அதாவது இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெறட்டும் என்ற அடிப்படையிலே இலக்கி விட்டுக் கொண்டிருந்தார்கள் என்றால், அல்லது அந்த அளவுக்கு கடுமையான சட்டங்களை பிரயோகிக்காவிட்டால் நிச்சயமாக இந்த அரசாங்கத்திற்கு பாதுகாப்பு சார்ந்தும் சட்ட ஒழுங்கு சார்ந்தும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எதைத்தான் இந்த அரசாங்கம் செய்ய போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.